அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பார்ந்த இலங்கை வாழ் முஸ்லிம்களே, நேற்றைய தினம் திஹாரிய சென்ட்ரல் பிளேஸ் ஜாமி அபூபக்கர் பள்ளிவாசலில் என்ன நடந்தது என்பதை பற்றி பலரும் கோல் பண்ணி கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். நீங்களும் சமூக வலைத்தளங்களில் சில செய்திகளை பார்த்து அறிந்திருப்பீர்கள். சில தகவல்கள் பிழையாக வெளி உலகத்துக்கு போகக்கூடும் என்ற அச்சத்தின் காரணமாக நடந்தது என்ன என்பதனையும் இதுக்கு இஸ்லாத்தின் நிலைப்பாடு என்ன என்பதனையும் சுருக்கமாக உங்களுக்கு சொல்லலாம் என்று ஆசைப்படுகிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, ஜாமி அபூபக்கர் சென்ட்ரல் பிளேஸ் அமைந்துள்ள இந்த பள்ளிவாசலில் ஜும்மா நடைபெறுவதற்காக வேண்டி பல முயற்சிகளை அந்த நிர்வாகத்தினர் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த முயற்சியின் வெளிப்பாடாக நேற்றைய தினம் ஜும்மா நடாத்துவதற்கு சகல ஏற்பாடுகளையும் செய்திருந்தார்கள். இதில் ஜும்மா வைக்கக்கூடாது என்று ஒரு சாரார் என்ன செய்தார்கள் சொன்னால், அவர்களால் முடியுமான அனைத்து முயற்சிகளையும் செய்தார்கள். அவர்களுடைய அதிகாரங்களை பயன்படுத்தினார்கள். எல்லா முயற்சிகளையும் எடுத்தார்கள். அந்த முயற்சி, அவர்களுடைய முயற்சிகளும் பலனாக அவர்கள் ஜும்மாவை தடுத்தார்கள். இதுல என்ன எங்களுக்கு கவலைக்குரிய விஷயம் என்று சொன்னால், இந்த ஜும்மாவை தடுப்பதற்கு யாரெல்லாம் காரணமாக இருக்கிறார்கள் என்று பார்த்தால், திஹாரிய ஜம்மியத்துல் உலமா உட்பட திஹாரில் வாழ்கின்ற உலமாக்கள், அதே போன்று இங்கே உள்ள பள்ளி நிர்வாகிகள், மார்க்கம் தெரிந்தவர்கள், இவர்களும் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். அப்ப இவங்க எந்த ஆதாரத்தின் அடிப்படையிலே ஜும்மாவை தடுத்தார்கள்? ஒரு முஸ்லிம் ஜும்மா தொழுகிறார், இந்த ஜும்மாவை எப்படி தடுக்க முடியும்? ஒரு பள்ளிவாசலில் தொழக்கூடாது என்று எவ்வாறு எந்த சட்டத்தின் மூலமாக, குர்ஆன் ஹதீஸ் சட்டத்தின் மூலமாக தடுக்க முடியுமா? மதுஹபுடைய சட்டத்தின் மூலமாக தடுக்க முடியுமா? அல்லது எந்த சட்டத்தினூடாக இதனை தடுக்க முடியும்? அன்பார்ந்த சகோதரர்களே, இதுல வந்து அல்லாஹு தாலா தெளிவாக சொல்கின்ற ஒரு வசனத்தை ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். சூரத்துல் பகரா 2வது அத்தியாயம் 114வது வசனம். வமன் அத்லமு மிம்மன் மனஅ மசாஜிதல்லாஹி ஐ யுத்கர ஃபீஹா இஸ்முஹு வஸஆ ஃபீ ஹராபிஹா உலாயிக மா கான லஹும் ஐ யத்குலுஹா இல்லா காயிஃபீன் லஹும் ஃபித் துன்யா ஹிஸ்யுன் வலஹும் ஃபில் ஆখিরাতি அதாபுன் அலீம்.
அல்லாஹ் தஆலா சொல்றான், யாரு பள்ளி வாசல்ல அவன் பெயர் சொல்லுவதை தடுக்கின்றார்களோ அவனை விட அநியாயக்காரன் யாருமே இல்லை. அநியாயக்காரன் என்று சொன்னால் பள்ளி வாசல்கள்ல அல்லாஹ்வோட பெயரை உச்சரிப்பதை விட்டு யார் தடுக்கின்றார்களோ அவங்கதான் அநியாயக்காரன். இவனை விட அநியாயக்காரன் யார்? வஸஆ ஃபி ஹராபிஹா, தடுக்கிறது மட்டுமல்ல, தொழுகையை அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லுவதை தடுப்பது மட்டுமல்ல, அவற்றை பால்படுத்த முயல்கின்றவன் அவனும் அநியாயக்காரன் என்று சொல்லிட்டு, உலாயிக மா கான லஹும் ஐயத்ஹுலுஹா இல்லா ஹாயிஃபீன், அவர்கள் வந்து அந்த பள்ளிவாசலுக்குள் நுழைவதாக இருந்தால் அவர்கள் அல்லாஹ்வை பயந்தவர்களாகவே அன்றி உள்ளே நுழைய மாட்டார்கள். லஹும் ஃபித்துன்யா ஹிஸ்யுன், யாரு இந்த வேலையை செய்கின்றார்களோ, அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான், நீங்களும் எடுத்து பாருங்கள். சூரத்துல் பக்கரா 2வது அத்தியாயம் 114வது வசனம், எல்லா சகோதரர்களும் எடுத்து பாருங்கள். யார் இந்த வேலையை பள்ளியில தொழுகிறது, அல்லாஹ்வை நினைவு கூறுவது, சகல அமல்களையும் யார் தடுக்கின்றார்களோ அவங்களுக்கு லஹும் ஃபித்துன்யா ஹிஸ்யுன், இந்த உலகத்திலே அவர்களுக்கு இழிவு இருக்கிறது. வலஹும் ஃபில் ஆகிரத்தி அதாபுன் அலீம், நாளை மறுமை நாளிலும் கடுமையான வேதனை இருக்கிறது என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். இது எங்கட வார்த்தை அல்ல, இது என்னுடைய வார்த்தை அல்ல, இது யாருடைய வார்த்தையும் அல்ல, இது அல்லாஹ்வுடைய வார்த்தை. யார் பள்ளி வாசலில் நடக்கின்ற அமல்களை தடுக்கின்றார்களோ, தடுக்க முற்படுகின்றார்களோ, உலகத்திலையும் அவங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அவங்களுக்கு என்ன ரிசல்ட் என்றது இன்ஷா அல்லாஹ் உலகத்திலையும் கிடைக்கும். அதே போல மறுமையிலும் கடுமையான வேதனை இருக்கிறது என்று அல்லாஹு தாலா சொல்றான். திருப்பியும் சொல்றேன், நீங்க குர்ஆன் வசனத்தை எடுத்து பாருங்க. அன்பார்ந்த சகோதரர்களே, இது முதலாவது விஷயம். நேற்றைய தினம் ஜும்மாவை தடுக்க வந்த சகோதரர்கள் அவங்க என்ன செய்தார்கள் என்றால், அவங்களே ஜும்மா தொழல்ல, அவங்க ஜும்மாவை வேண்டுமென்றே விட்டார்கள். அப்ப ஒரு சகோதரர் எனக்கிட்ட சொன்னார், அவங்களுக்கு ஒரு ஃபத்வா ஒரு மௌலை கொடுத்தாராம். அது அந்த சீதேவியான மௌலவி யாரோ தெரியாது, அந்த மௌலை ஃபத்வா கொடுத்தாராம், இன்றைக்கு உங்களுக்கு லொஹர் தொழலாம், நீங்க இன்றைக்கு வந்து ஜும்மா தொழ வேண்டிய அவசியம் கிடையாது, உங்களுக்கு வந்து லொஹர் தொழலாம் என்று ஃபத்வா கொடுத்தார். இது எந்த மதுஹப்ல இருந்து நீங்க கொடுத்தீங்க? எந்த மதுஹப், எந்த குர்ஆன் வசனம், எந்த ஹதீஸ்? அன்பா சகோதரர்களே, ஒருத்தர் ஒரு கூட்டத்துடைய ஜும்மாவையும் நாசமாக்கி இன்னொரு கூட்டத்தாருடைய ஜும்மாவையும் தடுத்து இந்த காரியத்துக்கு வாரவங்களுக்கு லொஹர் தொழலாம் என்று ஃபத்துவா கூட ஒரு ஆலிம் கொடுத்திருக்கிறார். இவர் ஆலிமா, இவர் மௌலவியா என்று நாங்கள் பார்க்க வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, இது நாங்கள் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதே போல நீங்க பாருங்க, தர்கா டவுன் உங்களுக்கு பிரச்சனை தெரியும். இந்த தர்கா டவுன் பிரச்சனை நேரம் வந்து முஸ்லிம் அல்லாத சகோதரர்கள், இஸ்லாத்தின் எதிரிகள் போலீஸ் பாதுகாப்போட வந்து அடிச்சிட்டு போனாங்க.
அடிச்சிட்டு போனாங்களா இல்லையா? பொலிஸ் நிக்குது, பொலிசுக்கு முன்னாலேயே என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் முஸ்லிம்களுக்கு அடிக்கிறார்கள், முஸ்லிம்களுடைய வீடுகளை உடைத்தார்கள், எல்லாமே செஞ்சார்கள். அன்பான சகோதரர்களே, இங்க நீங்க காட்சியை பார்ப்பீங்க, வீடியோவையும் பார்ப்பீர்கள். பாருங்க, ரெண்டு சகோதரர்களுக்கு அடிக்கிறாங்க. தொழ வந்த ரெண்டு சகோதரர், சுபஹானல்லாஹ், ஜும்மா தொழுவதற்காக வேண்டி வந்த ரெண்டு சகோதரர்களுக்கு பொலிசையும் வச்சு கொண்டு அடிக்கிறார்கள்.
ගන්න එපා, ගන්න එපා, ගන්න එපා, ගන්න එපා. අඩික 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 අඩික. ඒ ගන්න එපා, ගන්න එපා. ගන්න එපා. ගන්න එපා, ගන්න එපා. ගන්න එපා, ගන්න එපා, ගන්න එපා. ඒ ඒ ගන්න එපා. අඩික අඩික. ගන්න ගන්න. ගන්න එපා ඌ.
சகோதரர்களே, இது நீ அவரை என்ன பாவம் செஞ்சா? அவர் என்ன விபச்சாரம் செய்தானா? களவெடுத்தானா? களவெடுத்து நீங்க வீடியோ பார்த்திருப்பீங்க, FB எல்லாம் களவெடுத்தவனுக்கு அடிக்கிற காட்சியை நீங்க பார்த்திருப்பீங்க, சரியா? விபச்சாரம் செஞ்சு மாட்டிப்பட்டவனுக்கு அடிக்கிறவனைய பார்த்திருப்பீங்க. இது யாருக்கு அடிக்கிறாங்க தெரியுமா? பாருங்க, யாருக்கு அடிக்கிறேன்னு சொன்னா குர்ஆன் சுன்னா முறைப்படி ஜும்மா தொழ வந்தவங்களுக்கு அடிக்கிறாங்க. எப்படி அடிக்கிறாங்க? போலீஸ் பாதுகாப்பை வைத்து அடிக்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ்.
சகோதரர்களே, இது எங்க உங்களுக்கு அல்லாஹ் உயிரோடு இருக்கிறான்ற உங்களுக்கு தெரியாதா? உங்களை படைச்ச ரப்புல் ஆலமீன், எங்களை படைச்ச ரப்புல் ஆலமீன் உசுரோடு இருக்கிறான்றது உங்களுக்கு தெரியாதா? இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு உலகத்துல பதிலடி கிடைக்கும், அல்லாஹ் தருவான். அதே போல மறுமையிலும் உங்களுக்கு நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்காவிட்டால் நிச்சயமாக உங்களுக்கு பதிலடியை அல்லாஹு தாலா தருவான். சகோதரர்களே, அப்ப இந்த ரெண்டு சகோதரர்கள் ஜும்மா தொழ வந்த சகோதரர்களுக்கு அடிக்கிறார்கள். போலீஸ் பாதுகாப்பு. நீங்க போலீஸை வச்சு வேண்டியது செய்யுங்க, அரசியலை வைத்து வேண்டியது செய்யுங்கள். உலகத்துல உங்களுக்கு வேண்டிய அநியாயங்கள் செய்யலாம். நீங்க செய்யற அநியாயங்கள் உங்களுக்கு அநியாயம் என்று படுகின்ற வரைக்கும் நீங்க அநியாயம் செய்யுங்க. அநியாயத்துக்கு உங்களுக்கு தண்டனை இருக்குது, அல்லாஹ் தஆலா உலகத்துல தருவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இத்தகை தஅவத்தல் மதுலூம், அநியாயம் செய்யப்பட்டவனுடைய துஆவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு பயம் இருக்குதா? அல்லாஹ்வோட பயம் உங்களுக்கு இருக்குதா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்ல இப்படி வருகிறதே என்ற ஒரு பயம் இருக்கிறதா? இருந்தால் பயந்து கொள்ளுங்கள். அநியாயம் செய்யப்பட்டவனுடைய பிரார்த்தனை அல்லாஹ்விடம் திரையின்றி ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த ரெண்டு பேரும் அடிபட்டாங்களே, அடிச்சவங்களுக்கு கேட்கிற துஆ சுப்ஹானல்லாஹ். அடிச்சவங்க யோசிச்சு பாருங்க, அந்த ஒருத்தர் காலால் அடிக்கிறார் பாருங்க. இந்த காலால் அடிக்கிறவரு, அடிச்சவங்க, இந்த வேடிக்கை பார்த்தவர்கள், உங்களுக்கு ஒரு குடும்பம் இல்லையா? உங்களுக்கு புள்ள குட்டி இல்லையா? உங்களுக்கு ஒரு வாழ்க்கை இல்லையா? உங்களுக்கு ஒரு வருமான தொழில்ல உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லையா? கடன் பிரச்சனை இல்லையா? அல்லாஹ் எல்லாத்தையும் சுருட்டுவான். உங்களுக்கு பிரச்சனைக்கு மேல பிரச்சனை தருவான். இவர்கள் பிரார்த்தனை செய்தால், யா அல்லாஹ் இவர்கள் அழிச்சு விடு, இவர்களுக்கு வந்து பொருளாதாரத்தில் அதாவது இழிவை ஏற்படுத்தி விடு என்று பிரார்த்தனை செஞ்சா உங்களோட நிலைமை என்ன? உங்களோட நிலைமை என்ன? நீங்கள் செய்கின்ற தொழில நிலைமை என்ன? உங்களோட புள்ள குட்டி நிலைமை என்ன? உங்களோட குடும்பத்துல நிலைமை என்ன? அல்லாஹ்வை பயப்பட மாட்டீர்களா? அன்பார்ந்த சகோதரர்களே, தர்கா டவுன்ல வந்து அடிச்சவனுள் இஸ்லாத்தின் எதிரிகளாக இருந்து கூட அவங்க தொழுகையை தடுக்கவில்லை. நானும் தர்கா டவுன்ல இருந்தேன் அந்த டைம். அப்ப தொழுகை, நாங்க தொழுதோம், 5 நேரம் தொழுதோம், ஜும்மாவும் தொழுதோம். சுப்ஹானல்லாஹ், தொழுகையை தடுக்கல, பயந்தார்கள். அல்லாஹ்வுடைய மஸ்ஜித் என்று பயந்தார்கள். இந்த பயத்துல காவாசி கூட உங்கள்ட்ட இல்லையே சகோதரர்களே. அப்ப பள்ளியை வந்து அவங்க புடிச்சு கொள்ளல. இந்த பௌத்த சகோதரர்கள் வந்து பள்ளியை பிடித்துக் கொள்ளவில்லை, பள்ளியை பிடிச்சு கொண்டு பண ஓதவில்லை, பள்ளியை பிடிச்சு கொண்டு தான தர்மம் கொடுக்கவில்லை, அங்க தானம் கொடுக்கவில்லை, சாப்பாடு கொடுக்கவில்லை. சுப்ஹானல்லாஹ், அடுத்த ஒன்று சொத்துல வந்து நீங்க தொழுகை நடத்துறீங்க. நீங்க யாரப்பா? உங்களுக்கு ஒரு பள்ளிவாசல் தானே. அங்க நாங்க வந்து இதே வேலையை செஞ்சா நீங்க என்ன செய்வீங்க? நீங்க என்ன செய்வீர்கள்? நீங்க விடுவீர்களா? சகோதரர்களே, இதுல இன்னொன்று யோசிக்கணும். ஏற்கனவே முஸ்லிம்கள்ல இலங்கையில வந்து பயங்கரவாதிகள் இருப்பதாக பேச்சை இனவாதிகள் கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். நீங்க Facebookல இந்த போட்டோஸ் எல்லாம் இந்த வீடியோ எல்லாம் நாங்க எடுத்ததல்ல, நீங்களாக எடுத்து போட்டது. இந்த அநியாயத்தை யார் செய்தார்களோ அவங்க எடுத்து போட்டது. இத பாப்பானா இல்லை அவன்? அவன் பார்த்து பாரு, முஸ்லிமே முஸ்லிம்க்கு அடிக்கிறான். ஏன்? தொலை வந்ததுக்கு, ஜும்மா தொலை வந்ததுக்கு. அப்ப நீங்க பாயிண்ட் கொடுக்கறீங்க என்னண்டா, 1000 பேர் வந்தால் இந்த ஒரு 100 பேர் தொழுற தொழுகையை தடுக்கலாம் அப்படின்னு ஒரு பாயிண்ட கொடுக்குறீங்க. இதே பாயிண்ட் அவன் எடுத்துறான்னு சொன்னா அப்ப நாங்க 1,00,000 பேர் இறங்குவோம் ஒவ்வொரு முஸ்லிம் ஊருக்கு. ஒவ்வொரு முஸ்லிம் ஊருக்கும் 1,00,000 பேர் இறங்கி எல்லா பள்ளியையும் நாங்க பிடிப்போம். இனவாதிகள் இறங்கிட்டால் நீங்க பாயிண்ட்ஸ் கொடுக்குறீங்களே. இப்ப சகோதரர்களே, எங்க போறீங்க? இந்த அநியாயம், அதாவது இந்த வீடியோ பார்க்கிற மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே, எல்லா ஊர்ல உள்ளவர்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். என்ன தெரியுமா? இதுல யார் குழப்பக்காரன்? தௌஹீத்காரன் குழப்பக்காரன், வஹாபிக்காரன் குழப்பக்காரன் சொல்றாங்களா இல்லையா? பாருங்க, இப்ப யாரு குழப்பக்காரன்? யார் குழப்பக்காரன்? குழப்ப வந்தவன் யார்? பாருங்க, தொழுகையை தடுக்கிறீங்க, உங்களுக்கு என்னப்பா அவ்வளவு அக்கறை? எங்கட தொழுகையை தடுப்பதில் உங்களுக்கு என்ன அக்கறை? அதுல என்ன நன்மை இருக்குது? எத்தனை உங்களுக்கு தரஜா இருக்குது? உங்களுக்கு சுவர்க்கம் கிடைக்குமா? எங்களே தொழுகையை தடுப்பதனால் உங்களுக்கு சுவர்க்கம் கிடைக்குமா உங்களுக்கு? சுபஹானல்லாஹ். அன்பார்ந்த சகோதரர்களே, அப்ப இதை நீங்க கட்டாயம் யோசிக்க வேண்டும். அதே போல ஸ்பெஷலாக இந்த ஜம்மியத்துல் உலமா, இந்த ஜம்மியத்துல் உலமா இந்த வீடியோ பார்த்திருப்பாங்க, சரியா? எந்த வீடியோ நான் பேசுற இந்த வீடியோ அல்ல, அடிச்சு போட்டாங்களே வஹாபி 2 பேரை நாங்கள் விரட்டினோம் பாருங்கள் என்று தைரியமாக போட்டார்களே, நீங்க பார்த்து சும்மிக்கிறீங்க. நீங்க இதுக்கு ஆக்ஷன் எடுக்காவிட்டால் உங்கள் மீது இருக்கின்ற மரியாதை இந்த ஸ்ரீலங்கால உள்ள எல்லா முஸ்லிம்கள்ட்டையும் அடிபட்டு போய்விடும். மரியாதையை இழந்து விடுவீர்கள். நீங்க இதுக்கு ஆக்ஷன் எடுங்க, அவர்களை தடுங்கள். நீங்கள் ஏன் இப்படி செய்தீர்கள், இப்படி ஒரு அநியாயத்தை ஏன் செய்தீர்கள் நீங்க கேள்வி கேளுங்க. உங்களோட பிரான்ச் இருக்குது இங்க திஹாரில, உங்களோட பிரான்ச் இருக்குது, உங்களோட உலமாக்கள் இருக்கிறார்கள், இப்படி செய்யலாமா என்பதை நீங்க கேட்காட்டி மரியாதை உங்களுக்கு குறைந்துவிடும். உங்களோட அதாவது இனவாதிகள் உங்களுக்கு சொல்றாங்களே விமர்சனம், என்ன விமர்சனம்? பயங்கரவாதிகளை உருவாக்குகிறார்கள், அடிக்கிறாங்க பாருங்க, அடுத்தவன் பள்ளியை பிடிக்க நினைக்கிறாங்க பாருங்க, அவ பயங்கரவாதத்தை நீங்க உருவாக்குறீங்களா என்பது அவங்க கேட்ட கேள்வியை நாங்களும் கேட்க வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. அன்பான சகோதரர்களே, இன்னொன்று இந்த தப்லீக் ஜமாத் சகோதரர்கள் பாருங்க, இந்த போட்டோஸ்ல இருக்கிறவங்க யாரு என்றதை பாருங்க, அடையாளம் தெரிந்தவர்கள் பாருங்க. சுபஹானல்லாஹ், இதைத்தான் நீங்க 3 நாள் 40 நாள் காக்கூன் அந்த ஒரு வருஷம் இப்படி போய் இந்த இளைஞர்களுக்கு படிச்சு கொடுக்கறது இதைத்தானா? அடுத்தவண்ட பள்ளியை புடி, ஜும்மாவை தொலை விடாத, 5 நேரம் தொழுகையை தொலை விடாத அப்படி என்றுதான் நீங்க படிச்சு கொடுக்குறீங்களோ? இந்த 3 நாள் 40 நாள் ஒரு வருஷம் என்று இந்த இளைஞர்களை, ஓலவல் இளைஞர்கள், ஏழவல் இளைஞர்கள், இவங்களை எல்லாம் கூட்டின்னு போயிட்டு நீங்க இதைத்தான் படிச்சு கொடுக்குறீங்களா? பாருங்க இளைஞர்களை பாருங்க, இந்த போட்டோஸ் போட்டதெல்லாம் இளைஞர்கள். லீட் பண்றது யாரு? நீங்க, தப்லீக் ஜமாத். சுபஹானல்லாஹ். பன்மாஸ் அவர்களே, இந்த 6 நம்பருக்குள்ள இது வருதா? உங்களோட 6 நம்பர் இருக்குது. இப்படி செய்யறது தான் இந்த அநியாயத்தை செய்யறது அஹ்லாக்கா இது? நீங்க எவ்வளவு அஹ்லாக்க பேசுறீங்க? தொழுகையை பேசுறதே கூடுதலாக நீங்க, தொழுகையை பேசுறதுல பிரபல்யம் நீங்க, தொழாதவனை தொலை வைக்கிறவன் நீங்க. தொழுகையை தடுக்கிறீங்களே அப்பா, தொழுகையை தடுக்கிறீர்களே, அதுக்கு நீங்க முன்னுக்கு வந்து நிக்கிறீங்க, முன்சஃப்ல வந்து நிக்கிறீர்களே. சுபஹானல்லாஹ். ஜும்மா தொழாம லொஹ தொலத்துக்கு அடுத்தவன் தொழுகையை ஜும்மாவை தடுத்து நிறுத்த வந்து நின்று பள்ளிக்கு முன்னுக்கால லொஹ தொழுகத்துக்கு நீங்க முன்சஃப்ல நிக்கிறீங்களே, தொழுகையை பத்தி பேசுறாக்கள் நீங்க, தொழுகை எப்படி தடுப்பீர்கள்? அன்பான சகோதரர்களே, இதை நீங்க விளங்கணும். அதே போல இதுல வந்து இன்னொரு செய்தி என்னன்னு சொன்னால், நாங்க பொதுவாக இந்த வீடியோவை வந்து நீண்ட நேரம் பேசுறதுக்கு விரும்பல. பொதுவாக நாங்க சொல்றோம், இதுல நீங்க நியாயமானவர்கள், நீதமானவர்கள், நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா, இந்த பிரச்சனை இது யார் போட்ட பிரச்சனை, இதுல குழப்பக்காரன் யாரு, அநியாயக்காரன் யாரு, அநியாயம் செய்யப்பட்டவன் யாரு என்றத நடுநிலையோட சிந்திச்சு பாருங்க. நடுநிலையோட சிந்திச்சு பார்த்து எது உண்மை, யாரு அல்லாவின் பக்கத்தில் உள்ளவர்கள். ஒன்றை சொல்கிறோம், கடைசியாக ஒன்றை சொல்கிறோம், இந்த பள்ளியுடைய விஷயத்துல நாங்க முழுமையாக எங்களை படைச்ச ரப்பின் பக்கம் நாங்க பொறுப்பு சாட்டுகிறோம். அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல் இது வந்து எந்த ஜமாத்துடைய பள்ளிவாசலும் கிடையாது, இது அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல். அல்லாஹ் பாதுகாப்பான், அல்லாஹ் திருப்பி எங்களிடம் ஒப்படைப்பான். அதற்கான முயற்சிகளை அந்த பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய உதவிக்கு முன்னால் உங்களோட அட்டகாசம் எல்லாம், உங்களோட அநியாயங்கள் எல்லாம் துண்டு தூளாக பறந்துவிடும். எனவே நீங்க, உங்களுக்கு அவகாசம் இருக்குது, நீங்க இன்னும் உயிரோடு தான் இருக்கிறீங்க. நீங்க இந்த செஞ்ச பெரும் பாவத்துக்கு தௌபா கேட்டுக்கொள்ளுங்க, சரிதானே? தௌபா கேட்டுக்கொள்ளுங்க. தௌபா கேட்காம மௌத்தாகி விட வேண்டாம். நீங்க தௌபா கேட்கல என்றால் இம்மையில உங்களுக்கு இழிவு இருக்கிறது, மறுமையில உங்களுக்கு கடுமையான வேதனை இருக்கிறது. இந்த பள்ளியுடைய விஷயத்தை அல்லாஹ் பார்ப்பான்.
அல்லாஹு தாலா இன்ஷா அல்லாஹ் மீட்டி தருவான். அங்கே அல்லாஹ்வுடைய மார்க்கம் தூய்மையாக நடக்கும். அதுக்கு அல்லாஹு தாலா கிருபை செய்ய வேண்டும். எனவே கொள்கை சகோதரர்கள் இதுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். நடுநிலையாளர்கள், நடுநிலைமையோடு சிந்திக்கின்றவர்கள் இதுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். நீங்கள் ஒரு சாராரை எதிர்க்கவில்லை, எதிர்க்கின்றவர்கள் நீங்க இஸ்லாத்தை எதிர்க்கின்றீர்கள், அல்லாஹ்வுடைய பள்ளியை எதிர்க்கின்றீர்கள், அல்லாஹ்வை எதிர்க்கின்றீர்கள் என்பதனை மட்டும் மறந்துவிட வேண்டாம் என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.